ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கன்மலையாகிய கிறிஸ்து. நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். லாசரு என்ற வாலிபன் மலைப்பகுதிக்கு வேலைக்கு தன் நண்பர்களோடு சென்றான். இந்த மலைப்பகுதியில் உருளும் பாறைகள் அதிகமாக இருக்கின்றன. மண்வெட்டி எடுக்கும்போது மேலே உயரத்தில் இருந்த மண் சரிந்து லாசரு மேல் விழுந்து விட்டது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத விதமாக ஒரு பாறையும் அவன் மேல் உருண்டு விழுந்து அவனை மூடிக்கொண்டது. இதை கண்ட உடன் வேலையாட்களும் நண்பர்களும் லாசரு மரித்து போனான் என்று கதறி அழுதனர். இருப்பினும் எப்படியாயினும் அவனுடைய சடலத்தையாவது எடுத்து அடக்கம் செய்வோம் என்று எண்ணிய அவர்கள் மூடியிருந்த மண்ணை எடுத்து அவன் மேலிருந்த பாறையையும் அகற்ற முயற்சித்தனர். பாறையை புரட்டிய போது மண்ணில் புதைந்திருந்த லாசரு உயிரோடு காணப்பட்டான். அதை பார்த்த அவனுடைய நண்பர்கள் மகிழ்ச்சி பொங்கிய ஆனந்த கூத்தாடினர். என்ன மகிழ்ச்சி! பெத்தானியா லாசரு மரித்து நான்கு நாளுக்கு பின் இயேசு உயிரோடு எழுப்பினார். அந்த இயேசுவானவர் இந்த லாசருவையும் கன்மலை மறைவிலே மறைத்து ஜீவனை அவனுக்கு கொடுத்து எழுப்பினார் என்று தேவனை ஸ்தோத்தரித்தனர். ஆம், அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தரை விசுவாசிக்கும் பிள்ளைகளுக்கு அவர் அடைக்கலமாவார். பலன் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை என்று தாவீது கூறுவது போல் காக்கிறார். என்ன சோதனைகள் வந்தாலும் நாம் பயப்படோம். ஏனெனில் பிளவுண்ட மலையாகிய கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவர் நம் வலப்பக்கத்தில் நிழலாயிருந்து எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். கன்மலை வெடிப்புகளின் மறைவிலே பாதுகாத்து ரட்சிப்பார். ஜீவனுள்ளவர் ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். கர்த்தரை மேய்ப்பராக கொண்டுள்ளவர்கள் எந்த பொல்லாப்புக்கும் பயப்பட வேண்டியது இல்லை. அவர் அவர்களோடு கூட இருக்கிறார். ஒரு பெரும் ராஜாவுக்கும் படைக்கும் தாவீதை தப்புவித்தவர் ஆவார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷர்களும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினிச்சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறவர் அவர்களோடு இருந்தார். அவர்கள் உன்னதமான தேவனுடைய தாசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். தாசனாகிய தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தவில்லை. இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் தானியேலை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரே. பவுலார் கூறும்போது அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.